இந்த பள்ளியுடைய இமாம்களிடத்திலே நாம் நட்பை பாராட்ட வேண்டும். ஒவ்வொரு மஹல்லா வாசிகளும் இந்த இமாம், அந்த இமாமுக்கும் நமக்கு இருக்கக்கூடிய தொடர்பு எந்த அளவுக்கு இருந்து கொண்டிருக்கு? ஏதோ ஒரு புதுசா ஒரு வீடு கொடுத்துன்னு போகணுமா, துவா ஓத ஹஜரத்தை கூட்டு போவோம். ஒரு குழந்தை பிறந்துச்சா பேர் வைக்க ஹஜரத்தை கூட்டு போறோம். அதே மாதிரி ஒரு மௌத் ஆயிடுச்சா அடுத்த நாள் ஜியாரத்து துவா ஓதுறதுக்கு யாசின் ஓதுறதுக்கு ஹஜரத்தை கூட்டு போறோம். அதிலும் அதிகமா கடையை திறக்கிறோமா, யாசின் ஓதுறதுக்கு ஹஜரத்தை கூட்டு போறோம். இதுதான் நமக்கும் மஹல்லாவுடைய இமாமிற்கும் இருக்கக்கூடிய தொடர்பாக இருந்து கொண்டிருக்கிறது. கண்ணியமிக்கவர்களே, அந்த ஹதீஸிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சிறந்த நண்பருக்கான எத்தனை விஷயங்களை கூறி காட்டினார்களோ அந்த அத்தனை விஷயங்களும் பொருந்திய ஒரு நபர் இருக்கிறார் சொன்னால் இந்த பள்ளியுடைய இமாம்களாக தான் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களிடத்திலே நாம் அதிகமாக நட்பு பாராட்ட வேண்டும், அவரிடத்திலே சென்று பேச வேண்டும், அவரிடத்திலே ஒவ்வொரு விஷயத்தையும் நாம் மஷூரா செய்ய வேண்டும். அவரை பார்த்தால் நமக்கு அல்லாஹ்வின் ஞாபகம் வரும். அவரிடத்திலே நீங்கள் சாதாரண முறையில் பேசினாலும் கூட மார்க்கத்துடைய ஏதாவது ஒரு தகவல் உங்களுக்கு கிடைத்துக் கொண்டே இருக்கும். ஆக கண்ணியமிக்கவர்களே, நாம் இந்த மஹல்லாவுடைய இமாம்களோடு ஒவ்வொரு மஹல்லாவில் வசிக்கக்கூடிய ஒவ்வொரு நபர்களும் அந்தந்த பள்ளிகளுடைய இமாம்களோடு நட்பை கொள்ள வேண்டும், அவரிடத்திலே பேச வேண்டும், அவரிடத்திலே தனது எல்லா விஷயத்தின் சம்பந்தமாக மஷூராக்களை செய்ய வேண்டும். அது மட்டுமல்ல, நமது பிள்ளைகளுக்கு சிறிய வயதிலிருந்து இமாம்களுடைய தொடர்புகளை நாம் ஏற்படுத்த வேண்டும். மதரசாவுக்கு அனுப்பிச்சிட்டோம் அதோட போதுமாக ஆகிவிடாது. ஒவ்வொரு விஷயத்திற்கும் மஷூரா செய்யும் போது நமது பிள்ளைகளை அழைத்து வந்து அந்த பள்ளியோட இமாம்களோட ஒரு தொடர்பை ஏற்படுத்தி விட்டோம் என்று சொன்னால் சின்ன வயசில் நாம் ஏற்படுத்தக்கூடிய அந்த தொடர்பு அவர்களை பல்வேறு விதமான பாவங்களை விட்டு தடுக்கக்கூடிய தொடர்பாக அந்த இமாம்களுடைய தொடர்புகள் ஆகிவிடுகிறது. கண்ணியமிக்கவர்களே.